இததானா வெளியே இருந்து நாங்க பல நாட்களா சொல்லிக்கிட்டு இருக்கோம். யாரையும் நம்பாத, யாருக்கிட்டையும் க்ளோஸா பேசாத, நீ உண்டி உன் கேம் உண்டின்னு தனியா சுத்தி, இவங்க கிட்ட போயிட்டு ஒரு எமோஷனல் கனெக்ட் வேணும்னு சொல்லிட்டு நீ கனெக்ட் பண்ணி உட்கார்ந்தா உன்கிட்ட அந்த நேரம் நல்லா பேசுவாங்க, நான் தள்ளி போனா முதுகு பின்னாடி வேற மாதிரி பேசுவாங்க. இதே அவங்களுக்கு தேவையில்லைன்னு நினைச்சிட்டாங்கன்னா உன்னோட எல்லாத்தையும் எடுத்து போட்டு உடச்சி கேவலமா பேசுவாங்க. பூரா போயிலும் வன்மத்துல சுத்திட்டு இருக்காங்க. அதனால யாருக்கிட்டையும் க்ளோஸ் ஆகாதன்னு சொல்லிட்டு வெளியே மக்கள் எவ்வளவோ கதறினாங்க. உனக்கு எங்க கேட்க, நீ தான் வீட்டுக்குள்ள இருக்க, அதனால இப்படி பட்டுதான் திருந்தி ஆகணும். அநியாயத்துக்கு அடி வாங்குது இந்த அர்ச்சனா பொண்ணு. யாரெல்லாம் நம்பி பேசுதோ எல்லாமே முதுகுல குத்துது, எல்லாம் வச்சு செய் செய்ன்னு செய்து அந்த பொண்ணு பாவம் தான். சோ இந்த வீடியோ என்ன பார்க்கலாம், பிக் பாஸ்க்கான லைவ் அப்டேட் தான் பார்க்க போறோம். காலங்காத்தால பாத்தீங்கன்னா மார்னிங் ஆக்டிவிட்டின்னு வச்சிருக்காங்க. இந்த மார்னிங் ஆக்டிவிட்டி எந்த புண்ணாக்கு கண்டுபிடிச்சான்னு எனக்கு தெரியல. இந்த சீசனை பொறுத்தவரை டாஸ்க் எதுவுமே இல்ல. டாஸ்க்னு ஒரு பெரிய டாஸ்க் எதுவுமே கிடையாது. வீட்டுக்குள்ள சும்மா உட்காந்துருங்க, நாங்க மார்னிங் ஆக்டிவிட்டி கொடுப்போம், எதனா நீங்க பேசுங்க, அதை வச்சு சண்டை போட்டுக்கோங்க. வீட்டுக்குள்ள சும்மா இருங்க, ஒரு டாஸ்க் லெட்டர் அனுப்புவோம், மாத்தி மாத்தி பேசிக்கோங்க, சண்டை போட்டுக்கோங்க. வீட்டுக்குள்ள சும்மாவே இருங்க, அடிச்சுக்கிட்டு சாவுங்க அப்படின்னு மாதிரி பேச வச்சு மட்டும்தான் சண்டை போட வச்சிருக்காரே தவிர இந்த சீசனை பொறுத்தவரை டாஸ்கே இல்ல. நல்லா கவனிச்சிருந்தே ஒரு டாஸ்கே பெருசா கிடையாது. பெருசான ஒரு டாஸ்க்குமே இல்ல, ப்ரொமோஷன் டாஸ்க் மட்டும் தான். சோ இந்த சீசன் டாக்ஸிக்கா மாறினதுக்கான முக்கியமான காரணமே பிக் பாஸ் தான். ஏன்னா ஒரு டாஸ்க்ல ஃபைட் வந்துச்சுன்னா அந்த டாஸ்கோட போயிரும். விளையாட்டுல அவன் அப்படி பண்ணிட்டான், இந்த விளையாட்டுல அவன் ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணிட்டான்னு போயிரும். ஆனா இந்த வீட்டுக்கு பேச வச்சு சண்டை போட வைக்கிறாங்கல்ல, அது டாக்ஸிக்கா தான் மாறும். அது பர்சனல் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. பேசி பேசி காலையில ஆரம்பிச்சதுல இருந்து டாஸ்க், அதுவும் பேசுற டாஸ்க், மாத்தி மாத்தி பேசிக்கோ, மாத்தி மாத்தி அடிச்சுக்கோ. மார்னிங் ஆக்டிவிட்டி எதுக்குடா வைக்கிறீங்க? இன்னும் ஃபைனல் வீக்லயே வைக்கிறான ப்ரோ. எனக்கு தெரிஞ்சு இந்த சண்டே வந்து ஸ்டேஜுக்கு போவாங்கல்ல, அதுக்கு முன்னாடியுமே காலையில சண்டே மார்னிங் வந்து ஷூட் அப்போ காலையில கூட ஏதா சொல்லுங்க, அவங்கள பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, இவங்கள பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அப்ப கூட மாத்தி மாத்தி வன்மத்தை கக்க வச்சு தான் அனுப்புவான போல. ரொம்ப கேவலமா பண்றீங்கடா. இதுல காலங்காத்தால மார்னிங் ஆக்டிவிட்டில அர்ச்சனா வந்து ஒரு சில வார்த்தைகள் சொல்றாங்க. இங்க யாரையுமே என்னால நம்ப முடியல, யாரையுமே என்னால நம்ப முடியல, யாருமே நம்புற அளவுக்கு ஒருத்தான பர்சன்ஸ் மாதிரி எனக்கு தெரியல. நான் ஒரு சில விஷயங்கள் நம்பி உட்கார்ந்து பேசினா அவங்க அதை புரிஞ்சிக்காம அவங்க மனசுக்குள்ள ஒரு வன்மத்தோட வச்சு என்ன பின்னாடி வச்சு செய்யதான் செய்யறாங்க. நான் அவங்க கிட்ட எல்லார்ட்டுமே நல்லா தான் பேசுறேன். ஆனா ஏன் அவங்க எல்லாரும் என் மேல இப்படி இருக்காங்கன்னு எனக்கு புரியல. சோ எனக்கு இந்த வீட்டை விட்டு வெளியே போகணும், வெளியே போய் என்னோட எனக்குன்னு ஒரு ஜோன் இருக்கு, நான் நம்பி பழகுற ஒரு ஜோன் இருக்கு, அந்த ஜோன் கூட போய் நான் பழக ஆரம்பிக்கணும். எனக்கு முடியல, இங்க இருந்து இருந்து எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, யாரை நம்ப யார்கிட்ட பேசணும் எதுவுமே தெரியல, பயமா இருக்கு. சோ நான் வெளியே போயிட்டு என்னோட ஜோன் கூட பழகி கொஞ்ச நாள் இருந்த பிறகுதான் நான் ஒர்க்கே ஸ்டார்ட் பண்ணுவேன். அது வரைக்கும் என்னால முடியாது, நான் மென்டலி ரொம்ப டிஸ்டர்பா இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு பயங்கரமா ஃபீல் பண்ணி அழுது. ஓகே, ஒன்னும் சொல்றதுக்கு நண்பர்கள், ஏன்னா எல்லாருமே அப்படி பண்ண என்ன பண்ண, இந்த வீட்டுக்கு எனக்கு தெரியும் தினேஷ் வந்து கொஞ்சம் அப்படியே அர்ச்சனா சார்பா இருந்தாரு. அர்ச்சனாவுமே தினேஷ் அண்ணா தினேஷ் அண்ணா தினேஷ் அண்ணன்னு சொல்லி பயங்கரமா பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா தினேஷே ஒரு கட்டத்துல அர்ச்சனா நல்ல கிளாப்ஸ் வருது, வெளியே சப்போர்ட் வருதுன்னு தெரிஞ்சோடனே முதுகுல குத்த ஆரம்பிச்சாரு. அர்ச்சனா பத்தி கேவலமா பேசுறது, மார்க் பண்றது சொல்லி ரொம்ப டிஃபரெண்டா பண்ண ஆரம்பிச்சார். சோ சேம் தான் எல்லாருமே. இப்ப மாயா கூட பாருங்க, நல்லா தான் பேசுறாங்க. அர்ச்சனா வந்து தேடி தேடி வந்து பேசும்போது மாயா நல்லா தான் பேசுறாங்க. ஆனா நைட் ஆனா ஒரு வித்தியாசமா பேசுறாங்க. முக்கியமா இப்ப அவங்க டீம் உள்ள வந்துட்டா அவங்க டீம் கிட்ட உட்கார்ந்துறது எல்லாம் அவங்க டீம் கிட்ட உட்கார்ந்து பேசுறது எல்லாமே கவனிங்களா, ரொம்ப டிஃபரெண்டா இருக்கும். சும்மா ஒரு மாதிரி அசிங்கப்படுத்தி பேசுற மாதிரி தான் உட்கார்ந்து பேசுறேன். முக்கியமா நேத்து நைட்டு கூட கவனிச்சிருப்பீங்க, என்கிட்ட 5 படம் இருக்கு, உங்ககிட்ட இருக்கா, நான் வெளியே போய் வேலை செய்வேன், நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு மாதிரி ஒரு டிஃபரெண்டா நக்கலா ஒரு ஹெட்வெயிட்டோட தான் பேசிட்டு இருக்காங்க. மொத்தத்துல எனக்கு தெரியல நண்பர்களே, இந்த சீசன் எதை நோக்கி போகுது, யாருக்கு டைட்டில் கொடுக்க போறாங்க அப்படிங்கறத எனக்கு தெரியல. முதல்ல இப்பவே உங்ககிட்ட சொல்றேன், ஓட்டுகளை நீங்க போட்டுக்கிட்டே இருங்க. ஓட்டுகள் போடாம சும்மா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்றதோ, ஒரு வீடியோ பாக்குறதோ, இல்ல அன்அபிஷியல்ல போய் ஓட்டு போடுறதோ எல்லாமே வேஸ்ட் தான். உங்களுக்கான ஓட்டுகளை கரெக்டா போடுங்க, மிஸ் கால் குடிச்சாச்சும் ஓட்டு போடுங்க, அப்படின்னா டைட்டில் வாங்க முடியும். இல்லை என்றால் சேனல் யாருக்கு முடிவு பண்றாங்களோ ஈஸியா கொண்டு கொடுத்துருவாங்க அப்படின்னு பக்காவா தெரிய ஆரம்பிச்சு. இதை பத்தி உங்களுக்கு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த.